ஈரானுக்கு எதிராக அடுத்த சம்பவத்தை அமெரிக்கா பண்ணிருச்சு, தடையை போட்டாங்க. இனிமே நிம்மதியாக உலகம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அமெரிக்கா இருக்க முடியாது, கூட்டாளிக இருக்க முடியாது, ஆனால் உலகமே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை எல்லாரும் பட்டுக்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஆரம்பிச்சு தொலையும். அதுதான் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல ஈரானோட தடைகள் எவ்வளவு நாள் நீடிக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு சுமூகமான உறவை எட்டுறக்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லை அப்படின்னா தடைகளை ரஷ்யா மாதிரி வேகமாக ஈரான் உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முத முத ஈரான் மேலே தடைகள் போட்ட சூழ்நிலை இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு உலகமே தடைகளில் தான் இருக்கு. என்ன அமெரிக்க தடைகள்ல இருக்கு, ஈரான் மேலே விழுந்தது ஐநா தடை, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு கோட் பண்ணாலும் ஈரானுக்கு இவ்வளவு நாள் மறைமுகமாக வலுவாக இருந்த ரஷ்யாலாம் இப்போ நேரடி வலுவாகவே மாறி போச்சு. பெரிய அளவில் தோஸ்திக்குன்னு பாட்டு பாடாத குறையா சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் இந்த தடைகள் விழுந்திருக்கு. ஆனால் இந்த தடைகள் யாருக்கான ஆபத்தாக இருக்கும் அப்படின்னா சத்தியமாக இஸ்ரேலுக்கு ஒரு ஆபத்தாக தான் இருக்கும். ஆபத்து அப்படிங்கிறத தாண்டி யுத்தம் தீவிரமாக ஆகும். இந்த யுத்தத்தில் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதான் இங்கே விஷயமே. ஈரானை பொறுத்தவரையும் வானிலை அறிக்கை மாதிரி ஏறக்குறைய ஒரு ஒரு மாத காலங்களாகவே மொசாட்டோட ஆட்கள் அப்படிங்கிற நபர்கள், சந்தேகப்படக்கூடிய நபர்களோ உண்மையான நபர்களோ, வேட்டைங்கிறது பெரும் வேட்டை. நம்மளே ஆயிரம் தாட்டி சொல்லியிருக்கோம். முதல்ல நீ இஸ்ரேலை ஜெயிக்கணும் அப்படின்னா உள்ளூர்ல சானிடேஷன் ஒர்க் ஆரம்பி. உள்ளூர்ல அங்கே ஒரு டசன் உளவாளிகளை வச்சுட்டு உங்களால் எந்த திட்டங்களையும் நிம்மதியாக போட முடியாது. போட்டு ஜெயிக்கிறலாம் ரெண்டாவது விஷயம். இந்த திட்டம் தீட்டுறவனுக்கே டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறது பெரிய அளவில் உலகத்தில் உள்ள எல்லாராலும் பேசப்பட்டுச்சு. ஈரான் அதை நோக்கி தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. படு தீவிரம். ஒரே மாசத்துல ஆயிரக்கணக்கில் அங்கதான் பெரிய அளவில் எந்த தடைகளும் இல்லையே, டக்கு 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 டக்குன்னு டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துருவாங்களே. அந்த மாதிரி மொசாட்டோட ஆட்கள், முக்கியமான ஆட்கள், ஒரு பெரிய வலை பின்னலுக்கே ஹெட்டு, இந்த மாதிரி ஆயிரம் நபர்களுக்கு மேலே தட்டி தூக்கிட்டாங்க. நடுவில் மூவாயிரம் அப்படிலாம் எண்ணிக்கை வந்துருச்சு. அதனால நம்ம பொதுப்படையாக ஆயிரக்கணக்கில் அப்படின்னே வச்சுக்கலாம். காரணம் ஈரான் சொல்றது கிடையாது, ஈரானுக்கு வெளியில உள்ள ஈரான் ஆகாத ஆட்கள் சொல்றது தான் டேட்டா. அங்கே டெலிகிராம் சேனல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏஜென்சிகளும் பெருசாக கிடையாது. தப்பி தவறி மேலை நாட்டு ஏஜென்சிகள் ஈரானை பற்றி சொல்றது பூரா அப்படியே உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தோம்னா ஓரமாக போய் நிற்க வேண்டியது தான். ஆனால் ஒன்று ரெண்டு தகவல்கள் உண்மையாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது இவனுங்க அடி வாங்குறாங்கடா, அதனால சீக்கிரம் போய் அவன் ஜோலியை முடி அப்படின்னு சொல்லி ஈரான்லேருந்து தப்பிச்சு வந்த கத்துவான் பாரு, அது ஓரளவுக்கு சரியாக இருக்கும். அப்படிதான் ஆயிரக்கணக்கான ஆட்களை மாட்டிக்கிட்டார்கள் அப்படிங்கிறது. இப்போ இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிரமம். காரணம் என்ன? தன்னோட வலை பின்னால ஈரானுக்குள்ள காப்பாற்றி தொலையணும், அதுக்குள்ள ஈரானை முடிச்சு கட்டணும். இப்படி ரொம்ப அழுத்தத்துல இருக்கும்போது ஏற்கனவே இஸ்ரேலுக்கு பஞ்சாயத்து, ஐரோப்பா போன்ற நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து ஒரு ரூட் வெட்டி போக ஆரம்பிச்சிட்டார்கள். இப்போ அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா ஈரானை சீக்கிரம் முடிச்சு கட்டணும். ஈரானை சீக்கிரம் முடிச்சு கட்டணும்னா இன்னைக்கு ஆரம்பிச்சா இஸ்ரேலோட வேகம் அப்படிங்கிறது தனி. இஸ்ரேல் ஏற்கனவே வருஷ கணக்கில் போரில் இருக்கான். அவனோட வேகம் அப்படிங்கிறது கேட்கவே வேண்டாம். இதுக்கு அடுத்து ட்ரம்ப் காலையில கூப்பிட்டு யுத்தத்தை நடத்துன்னு சொல்றது, மத்தியானம் கூப்பிட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஊரை கூப்பிட்டு சொல்றது, நைட்டு கூப்பிட்டு பெஞ்சமின் நெதன்யாவே கண்ணா பின்னான்னு திட்டுறது, திருப்பி நடு நைட்டு பெஞ்சமின் நெதன்யாவுக்கு விட்டுட்டு மற்ற டீமை கூப்பிட்டு அந்த பைத்தியக்காரனை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஆட்சியை கைப்பற்றுங்கடா நான் மற்ற பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கிட்டு விளையாடுறது. இந்த மாதிரி ஆயிரம் விஷயத்தை இஸ்ரேலுக்குள்ளேயும் ட்ரம்ப் பண்றாரு. பாரபட்சமே இல்லாத மனுஷன். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவை பொறுத்தவரை கூட்டாளின்னு ஒன்றும் கிடையாது. வெளிப்படையான உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுக்கு நல்ல நண்பன் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறது இஸ்ரேல் ஒரு அடியாள் தான். என்ன ஒன்று, அடியாளாவே இல்லாமல் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை பயன்படுத்தி வளர்ந்துக்கிட்டான். அந்த இடம் தான் இஸ்ரேலோட மைலேஜ். அதைத்தான் நாடுகள் கற்றுக்கணும். இப்படி ஒரு டசன் சிக்கல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் தடைகள் வருது. இந்த தடைகளை நாங்கள் உடைப்போம். தடைகளை காரணம் காட்டி தடைகள் போடுற நாட்டுக்கு விடிவு காலமே இல்லை அப்படின்னு உக்ரைன் அறிவிச்சிருச்சு. இப்படி அறிவிச்சான்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. அவன் அவன் ஸ்டைலில் அறிவிச்சான், நம்ம அதை நம்ம ஸ்டைலில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டோம். ஆக மொத்த பஞ்சாயத்து இருக்கு. பாலஸ்தீனை நோக்கி ஐரோப்பா ஆதரவா நகருது. அதாவது பாதிதான், ரெண்டா பிரிஞ்சாச்சும் ஆதரவா நகர்றாங்களே, அதனால யுத்தகலம் கொஞ்சம் வீரியம் குறையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இல்லை இல்லை தடைகளை போட்டு ஈரானை சூடுபடுத்தி விட்டாங்க. இப்போ ஈரான் அடுத்த ஹீட்டை ஜென்ரேட் பண்ணுவோம். அதை தாங்கக்கூடிய இடத்துல இஸ்ரேல் அமெரிக்கா இருக்கான்னு கேட்டால் ரெண்டு பேருக்கும் எம்புட்டு அடித்தாலும் தாங்குவாங்க. ஆனால் அடி வாங்குறத விரும்ப மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒன்று பெருசாக நடக்கும். பெருசாக நடந்தால் மட்டும்தான் ஈரான் தப்பிக்க முடியும். அப்போ பெருசாக யுத்தத்தை பற்ற வைக்க போறார்கள். மறுபடியும் மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா வரையும் மிகப்பெரிய அளவில் ஹீட்டு ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை.